எல்லாருக்கும் வணக்கம். கை கோர்ப்போம், துயர் துடைப்போம். தளபதியோட வார்த்தைக்காக நம்ம ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நெல்லையில் 2 வீடுகள் இடிஞ்சு விழுந்துருச்சு. அதை வந்து நேரடியாக வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து போய் பார்வையிட்டார். அவங்களுக்கு 10 நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், மளிகை சாமான்கள் எல்லாமே வழங்கினாங்க 2 குடும்பத்துக்கும். இந்த விழா வந்து ஏற்பாடு செய்தது வந்து ஜெயராம் தான். அவர் வந்து மாணவர் அணி தலைமை தளபதி விஜய் மக்கள் இயக்கம் நெல்லை. ஸோ தளபதி விஜய் மக்கள் இயக்கம் இந்த மாதிரி ஏகப்பட்ட நலத்திட்ட உதவிகள் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவருக்கு சொல்லிக்கிடங்க, அதாவது தளபதி சொல்கிறதுக்கு முன்னாடியே இங்கே எல்லா ரசிகர்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஒவ்வொரு விஷயங்களும் இறங்கி செய்கிறாங்க தளபதி விஜய் மக்கள் இயக்கம். இன் ஃபியூச்சர்ஸ் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் கையில்.